அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளில் வந்திருக்கிற செந்தளிர்களை பாருங்கள். இந்த மாதிரி தளிர்கள் ரோஜா செடிகளில் வர்றதுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன் தெரியுமா? Rose bestie organic fertiliser. மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கைப்பிடி தான் கொடுக்குறேன். இந்த அளவுக்கு தளிர்கள் உங்களோட செடிகள்லையும் வரணும்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்களும் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்து பாருங்கள். ஒரே ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. எல்லா கனவுலையுமே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக தளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலராக நம்ம இதை கொடுக்கும் பொழுது செடி முழுவதுமே துளிர்களாக தான் இருக்கும். எந்த பிளைண்ட் ஷூட்டுமே வராது. நம்ம ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை ரெகுலராக கொடுக்கும் பொழுது செடிகளில் பிளைண்ட் ஷூட்டுங்கிறது வரவே வராது. எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த செடியில் எத்தனை தளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். உரம் கொடுக்கறத தாண்டி வாரம் ஒரு மருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்போ தான் வந்து செடிகளில் எந்த பூச்சி தொந்தரவுமே கிட்டையே வராது. வாரம் வாரம் ஒரு மருந்து அடிக்கும்போது ஒரு ஒரு மருந்துக்கு ஒரு ஒரு பூச்சி கட்டுப்படும், சரிங்களா? அப்போது செடி எப்பயுமே பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். மண்புழுக்கள் நிறைய உருவாகும். ரோஜா செடிகள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் பேசில் ஸ்டெம்மு வந்து வருங்க. ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நீங்கள் ரெகுலராக கொடுக்கும்பொழுது பேசில் ஸ்டெம் கண்டிப்பாக வருங்க. பூக்கள் நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கும், மொட்டுக்கள் பெருசாக இருக்கும். அந்த பூக்கிற பூக்கள் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரோஜா செடிகள் எப்படி வாங்கிட்டு வரும்போது ஒரு பூ பார்த்து ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருப்போம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவையாவது நீங்கள் ரோஸ் பெஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.